எந்த ஒரு நிமிஷமாக இருந்தாலும் சரிங்க, இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் ஏமாற்றத்தை சந்திப்பாங்க. முக்கியமா காதல் வாழ்க்கையில ரொம்பவே பிடிப்பா இருக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தான். இப்போ ஒருத்தங்க விரும்புறாங்க அப்படின்னா அவங்க வேணான்னு சொல்லிட்டு போனாலும் அவர்கள் எனக்கு வேணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவருக்கு ரொம்ப இருக்கும். ஏன்னா அதுக்கு இவங்க வேணான்னு சொல்றாங்க, இவங்க வேணான்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம போகணுமா அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் கிடையாது. இவர்களுடைய உண்மையான அந்த அன்பு காதல், இந்த உண்மையான அன்பு காதலுக்காக இந்த சிம்மராசிக்காரர்கள் எதையும் இழக்க தயாரா இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில மொத்தத்தையும் இழந்துட்டு உங்க கூட சேர்ந்து வாழணுன்ற ஆசை என்பது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கையில ரொம்பவே பிடிச்ச ஒன்றாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த சிம்மராசிக்காரர்கள் எப்போதும் நேர்மைக்கு ஒரு பக்கம் பலமாக இருப்பார்கள். ஆனா தவறுக்கு எப்போதும் ஒரு துணையாகவும் இருக்க மாட்டார்கள். யார் தவறு செய்தாலும் சரி, தனக்கு பிடிச்சவங்க தவறு செய்தாலும் அந்த தவறை தவறுன்னு சுட்டி காமிச்சு அவங்களுக்கு தேவையான அந்த விஷயங்களை சரியா பண்ணி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த சிம்மராசிக்காரருடைய வாழ்க்கையில கொஞ்சம் கோபம் இருந்து கொஞ்சம் அதிகம் தான் சொல்லணும். இவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பொறுமையா இருக்க மாட்டாங்க. ஒரு சில இடங்கள்ல கரெக்டான பேச்சுகளும் கரெக்டான விஷயங்களும் இருப்பாங்க. ஆனா தவறுகள் என்பது வரும் பொழுது இவர்கள் அறியாமல் அந்த இடத்துல கோவப்படக்கூடிய நிலைமைன்றது ஏற்படும். கோபத்தால விடக்கூடிய வார்த்தைகள் என்பது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில மனசுல வந்திருக்காது. ஆனா இந்த சில வார்த்தைகளால தனக்கு பிடிச்சவங்களை இழக்கக்கூடிய நிலைமையும் ஏற்பட்டிருக்கிறது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு. முக்கியமா சிம்மராசினுடைய இந்த ஒரு சில நல்ல குணங்கள் என்பது இவர்களுடைய வாழ்க்கையில செல்வத்தால் ஆன முழுமையான ஏமாற்றத்தை சந்திக்க வச்சிருக்காங்க. ஒரு சில நேரங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த முன் கோபத்தையும் தாண்டி கோபத்தையும் தாண்டி ரொம்ப அமைதியா சிரிச்சுட்டு வந்துருவாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். அது எப்படிப்பட்ட விஷயங்கள் தெரியுமா? ரொம்ப நாளா நம்பி ஒரு காதலிச்ச ஒரு பொண்ணோ இல்ல ஒரு பையனோ இல்ல தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு ஆணோ இல்ல ஒரு பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, தன்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்ற போது அவங்க கிட்ட கோவப்பட மாட்டாங்க. நல்லா இருந்துட்டு போ அப்படின்னு அந்த ஒரு சிரிப்புல அவர்களுடைய மனசையே நோகடிப்பாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். என்னதான் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில மத்தவங்களுக்கு இவங்க எதையும் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க, ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் இப்படி அப்படி இப்படின்னு நினைச்சாலும் உண்மையான விஷயம் என்னன்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு மனசுல அந்த அளவுக்கு அழகு இருக்குங்க. எனக்கு பிடிச்சவங்க என்னை ஏமாத்திட்டாங்கன்னு நினைக்கும் போது எனக்கு என் உயிரையே அவங்க எடுத்திருக்கலாமே, இப்படி முதுகுல குத்துறதுக்கு என் நெஞ்சில குத்தி என் உயிரே எடுத்திருக்கலாமே, இப்படிப்பட்ட தவறுகள் ஏன் அவங்க செய்யறாங்கன்னு வருத்தம் இருக்கும். ரொம்ப கவலைப்படுவாங்க. ஏன் அவங்க செஞ்ச தப்புக்கு அவங்க ஒரு சில தினங்கள் யோசிச்சு கஷ்டப்பட்டு விட்டுருவாங்க, அவ்வளவுதான் அப்படின்னு போயிருவாங்க. ஆனா சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மட்டும் மனசுல மட்டுமே ஒரு வருஷம் இல்ல ரெண்டு வருஷம் இல்ல நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்க உங்களை ஏமாத்திருந்தாலும் அவங்க செஞ்ச தவறை நினைச்சு இவங்க இன்னும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவங்களுடைய குணம் அப்படிப்பட்டதுதாங்க. இது நாள் வரைக்குமே நிறைய விதமான துன்பங்கள் கஷ்டங்கள் நிறைய அனுபவிச்சாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் துன்பங்களும் இருக்க போறது கிடையாது. முழுக்க முழுக்க இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்பட போகுது. இது நாள் வரைக்குமே சிம்மராசிக்காரர்கள் ஏற்பட்ட அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்து மனசாராகவே இந்த சிம்மராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்திக் கொள்வார்கள்.
இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகள் நடக்கப் போகுதுன்றதை பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும். சிம்ம ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில என்ன தெரியுமாங்க மாற்றம் ஏற்பட போகுது? இது நாள் வரைக்கும் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல வேலை என்பது கிடைக்குங்க. எத்தனை நாட்கள் இவர்களுக்கு நல்ல வேலை என்பது இல்லைன்றதுக்காக சொந்தக்காரர்கள், ரொம்பவே நெருங்கிய நண்பர்கள், ஏன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள், தன்னை கணவனாகவோ இல்ல மனைவியாகவோ ஆஹ் சேர்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள், பிள்ளைகள் அப்படின்னு எல்லா இடங்களிலுமே வேலை இல்லை, ஒழுங்கான சம்பாத்தியம் இல்லை அப்படின்றதுக்காக இவங்களுடைய அந்த சுய மரியாதையை இழந்துட்டு வாழ்க்கையில வாழ வேண்டிய நிலைமை இருந்துச்சுங்க. எத்தனை நாட்கள் மத்தவங்க முன்னாடி கை கட்டி நில நிக்க வேண்டிய நிலைமை. இந்த அளவுக்கு இவருடைய மனசுல ரொம்ப பெரிய காயங்கள் என்பது இருந்துச்சு. ரொம்ப பெரிய காயங்கள், கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. இந்த காயங்கள்லாம் யாருக்கும் அவ்வளவு சீக்கிரத்துல கிடைக்காது. அந்த அளவுக்கு மனசு அளவுல நொந்து காயத்தோடு வாழ்ந்த ஒரு நபர்னா அது இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தான். ஏன் இப்ப வரைக்குமே ஒரு சில நேரங்கள்ல இவருடைய மனசுல அப்படிப்பட்ட காயங்கள் வந்து மனசை போட்டு உறுத்தி அப்படியே காயப்படுத்திக்கிட்டு இருக்கும் இது நாள் வரைக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட காயங்களும் சரி கஷ்டங்களும் சரி முழுவதுமாக நீங்கும். முக்கியமா இது நாள் வரைக்குமே யார் யாரையும் நம்பி வாழ்க்கையில இழந்த எல்லாத்தையுமே இனி வாழ்க்கையில இவங்க மீட்டெடுக்க முடியும். செல்வத்தாலான பிரச்சனைகளும் செல்வத்தை இழந்து கஷ்டப்படக்கூடிய இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில செல்வமும் மிகப்பெரிய அளவுல வந்து சேரப்போகுது. முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டங்கள் ஏற்படும் போது யாரெல்லாம் நமக்காக நம்ம கூட இருப்பாங்கன்னு நினைச்சாங்களோ அவர்கள் எல்லோருமே அவர்களை விட்டு போகும்போதுதான் அவங்களுக்கே தெரியும், ஓ இந்த அளவுக்கு செல்வத்துக்காக தான் என் கூட பழகிருக்கீங்களா, நான் கூட உங்க மேல ரொம்ப மரியாதை மதிப்பு வச்சுட்டேன், ஆனா நீங்க இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும்ன்றதை காமிச்சிட்டீங்க பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி மனசளவுல ரொம்பவே காயப்பட்டு வெளியே எதுவுமே சொல்லாம ரொம்ப சிரிச்சுக்கிட்டு ஸ்மைல் பண்ணிட்டு வரக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இனியும் இது போன்ற விஷயங்கள் என்பது நடக்கலாம் உங்களுடைய வாழ்க்கையில. முக்கியமா நீங்க யாரை இழந்துடக்கூடாதுன்னு நினைச்சீங்களோ அவர்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையில இழக்க வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்படலாம். ஆனா என்னதான் உங்களுடைய வாழ்க்கையில பெருமிதமான அளவிலான துன்பங்களும் கஷ்டங்களும் ஏற்பட்டாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல முக்காவாசி அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளும் மகிழ்ச்சிகளும் மட்டுமே நிறைஞ்சிருக்குங்க. நீங்க எது உங்களுடைய வாழ்க்கையில உங்களை அதிகமா துன்புறுத்திச்சோ, எது உங்களுடைய மனசை ரொம்பவே காயப்படுத்தி வருத்தப்பட வச்சுச்சோ, அது எல்லாமே முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்கி நன்மைகளையும் மாற்றத்தையும் நீங்கள் சந்திக்க முடியும். இது நாள் வரைக்கும் மாறாத உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களும் நன்மைகளும் நிகழும் என்றால் அதற்கு நீங்க செய்ய வேண்டியது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான். அதனால முழுமையான மனசோட இருங்க, கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் இருந்து நிகழும். முக்கியமா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களிலாவது முழுமையா அடுத்து உங்களை நம்பாம கொஞ்சமாவது உங்களை நம்ப பாருங்க. இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில ஒரு மனசுல ஒரு எண்ணம் எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும், இதை செய்யலாமா இல்ல அவங்க சொன்னதை செய்யலாமா அப்படின்ற மாதிரி. ஆனா கடைசியில என்ன வந்து ஜெயிக்கும் அப்படின்னா மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை நம்பி இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் ஜெயிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசிக்காரர்கள் மற்றவர் சொல் பேச்சை கேட்காம இவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த சுய முடிவுகளையும் சுய தன்மையிலும் இருக்கக்கூடிய விஷயங்களும் மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில.
இத்தனை காலங்கள் இழந்த விஷயங்களை நீங்க பார்த்துட்டீங்க. இனியும் உங்களுடைய வாழ்க்கையில எதையும் இழக்காம இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்ன்ற போது மற்றவர்களை நம்பாமல் இருப்பது நல்லது. இதனால் வரைக்குமே கணவன் மனைவி வாழ்க்கைக்குள்ள கொஞ்சம் அதிகப்படியான சண்டை சச்சரவுகள் இருந்துச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் முழுவதுமாக ஓஞ்சிட்டு சந்தோஷம் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். இந்த சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே எப்போதுமே பாத்தீங்கன்னா அன்புக்கு ரொம்ப உயிர் உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர்னே சொல்லலாங்க. அன்பு யாராவது காமிச்சிட்டா போதும், அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்ய வந்துருவாங்க. இப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்களை நிறைய நபர்கள் ஏமாத்திருக்காங்க இந்த அன்பை காமிச்சு. அன்பு ரொம்ப முக்கியமான ஒன்றுதான். உங்களுக்கான நபர்கள் இருப்பாங்கன்றதுல ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா அவர்கள் மு முழுவதுமாக நம்பாமல் இருப்பது தவறு தவறு பொதுவாக நம்பது தவறு. திருமண வாழ்க்கையில இதனால் வரைக்கும் திருமணம் நடக்காமல் ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய நபர்களும் இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல சிம்மராசினுடைய வாழ்க்கையில திருமணம் அமைவதோடு இதனால் வரைக்கும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களும் நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். இப்ப வரைக்கும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சக ஊழியர்கள் இவர்களை வச்சு பலவிதமான செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா இவருடைய ஒரு சில நபருடைய மனசுல இருக்கக்கூடிய அந்த பயம் என்பதை வச்சுக்கிட்டு இங்க பல நபர்கள் இவர்களை எளிமையாவே ரொம்பவே காயப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசிக்காரர்களை யார் ஒருத்தரால கூட காயப்படுத்த முடியாது, யார் ஒருத்தருமே இவங்களை கஷ்டப்படுத்த முடியாது, கண்ணீர் வர வைக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்களும் நன்மைகளும் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். முக்கியமா இந்த சிம்மராசிக்காரர்கள் எதை இழந்துட்டாங்கன்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ அது எல்லாமே இவர்களுக்கு சொந்தமானதாகவும் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்காகவே வந்து சேரும். நீ எந்த ஒரு சிம்மராசியும் இது என்னுடைய வாழ்க்கையில இது பிரச்சனையா இருக்கு, இது கஷ்டங்களா இருக்கு, இது என்னுடைய வாழ்க்கையில பெரிய துன்பத்தை ஏற்படுத்திருக்குன்னு இனி எதையும் எதையும் நினைச்சு பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. முழுமையான மாற்றங்கள் நடக்கும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில. சிம்மராசினுடைய வாழ்க்கையில எத்தனையோ வாழ்க்கை நாட்கள்ல கண்ணீர் விட்டுருக்காங்க. இரவு தூங்கும் போது ஒவ்வொரு நாளும் இரவு அழுதுட்டு தூங்க வேண்டிய நிலைமைன்றது இருந்துச்சு. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள்ன்றது மாறும். வெளியூர் பயணங்கள் போவது, வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு, முக்கியமான தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக வெளியூர் போவதுன்னு எதை செஞ்சாலும் அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக செய்வதும் மற்றவர்களை அங்க வச்சு நம்பாமல் இருப்பது நல்லது. வெளியூர் பயணங்களில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். முக்கியமாக தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அங்கே உங்களுக்கு புதுமுக நண்பர்களும் அறிமுகமாவார்கள். அவர்களாலேயும் உங்களுடைய பிசினஸ், உங்களுடைய தொழிலுக்குள்ள கொஞ்சம் முன்னேற்றம் என்பதற்கும். அலுவலகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சக ஊழியர்கள் மூலியமா கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். ஆனா முக்கியமா நீங்க உயர்வதற்கான நேர காலங்கள் என்பது இருந்துச்சு. சம்பளத்தின் அளவிலும் சரி, உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல முக்கியமா நீங்க இருக்கக்கூடிய பணியிலிருந்து உயர்வு தன்மை என்பது கிடைக்கும். இவ்வளவு நாள் வரைக்கும் வேலை கிடைக்காம வேலை பணி போய்கிட்டு அதிகமா கஷ்டப்பட்டீங்கல்ல, இனி இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இருக்காது. முழுமையான மாற்றங்களை பார்த்து சந்தோஷங்களை பார்க்கக்கூடிய ஒரு வாழ்க்கை என்பது அமையும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு. இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா கஷ்டப்பட வேண்டாம், காயப்பட வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் நீங்க மனசில் உள்ள வேதனைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. முழுமையான மாற்றங்களும் நன்மைகள் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.